வணக்கம் மக்களே, welcome back to best news channel. நம்மளில் நிறையா பேர்த்துக்கு ஒரு கேள்வி இருக்கும், ஒரு சந்தேகம் இருக்கும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சாமி இருக்கா இல்லையா, இல்லை சாமி இருக்கிறதுக்கான அறிகுறி எது இருக்கா அப்படின்னு நிறையா பேர்த்துக்கு சில டவுட்லாம் இருக்கும்ல. உங்களுக்கான வீடியோ தான் அது, பாருங்கள்.
மாறி வெள்ளம் அழிக்குதடா, நான் மாயாண்டி சொல்லுகிறனடா. ஆழி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செய்து வைத்துக் கொள்ளுங்கடா. கண்ட பொருள் திரவியங்கள் காணாமல் போகுதடா.
நாங்கள் வீடியோ பார்த்துட்டு வந்தீங்களா? நம்மளில் பல பேர் அடிக்கடி சொல்கிற வார்த்தை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது நம்மளுக்கு தான் ஒன்றா சாமியாக வந்து பார்க்க போகுது, இல்லை நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லவா போகுது அப்படின்னு சொல்லியிருக்கு. நீங்களே பார்த்துருப்பீங்க, சொல்லியிருக்கு உண்மையிலே இந்த மாதிரி நடக்க போகுதுன்னு. ஒரு சாதாரண மனுஷனால இதை சொல்ல முடியுமா? இந்த விஷயம் எங்கே நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா வேற எங்கேயுமே இல்லை, நம்ம தமிழ்நாட்டில், நம்ம tiruchendur இல் வீரபாண்டிய பட்டணத்தில் திருவிழா, அவங்க கோவில் திருவிழா அன்னைக்கு அருள் வந்து சொன்ன விஷயம் தான் இது. இதை பார்க்குறப்ப அப்படியே உடம்புலாம் புல்லரிக்கும். உங்க உங்களுக்குமே அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இவர் சொன்னப்ப ஆகாத ட்ரெண்ட் இந்த வீடியோ இப்போ ஏன் இவ்வளோ வைரல் ஆகிருக்கு? சாமி முன்னாடியே சொல்லியிருக்கு. எப்பயும் போல ஊர் கோவிலில் சும்மா அடிக்கடி சாமி ஆடி அப்படி இப்படி சொல்லிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் நம்ம நம்புறது இல்லை இல்லை. அதுக்கு நீ இனிமேலாச்சும் நம்புங்க அப்படின்ற அளவுக்கு தான் இந்த ஒரு வீடியோ பார்க்குறப்ப ரொம்ப பிரமிப்பாக இருக்குது. ஏன்னா டிசம்பர் பத்தாம் தேதி அந்த கோவில் திருவிழா நடந்திருக்கு. பதினேழாம் தேதி அந்த ஊர் எல்லாமே சுற்றி இருக்கிற திருநெல்வேலி, தூத்துக்குடி, எங்கே எங்கே அவங்க ஊரில் மட்டும் இப்படி வந்திருந்தா கூட அது அவ்வளோ பெரிய ஆச்சரியமான விஷயமா இருக்காது. பட் நம்ம தமிழ்நாட்டில் முக்கால்வாசி இடத்துல இந்த மாதிரி நடந்திருக்கு. சாமி இருக்கா இல்லையான்னு பல பேர்த்துக்கு பல டவுட் இருக்கும்ல, அதுக்கான வீடியோ தான் இது. இதை வச்சு நம்புறதா இல்லை நம்பாமல் இருக்கிறதான்னு பல பேர்த்துக்கு இன்னும் டவுட் இருந்தால் அதோடைய நல்ல ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் கேதர் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பதில் கிடைக்கும். எல்லாருமே சாமி கும்பிட்றது வந்து ஒரு மூட நம்பிக்கைன்னு சொல்லிடுறாங்க, ரொம்ப ஈஸியாக மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லிடுறாங்களே. ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ சக்தி இருக்குது. மனுஷன் கண்டுபிடிச்சது பல விஷயமா இருந்தாலும், ஆனால் அந்த மனுஷனை கண்டுபிடிச்சது யார் அப்படின்னு யோசிச்சா ஏதோ ஒரு சக்தி தானே, அது இந்த சாமியாக தானே இருக்கும் அப்படின்னு பார்த்தா சாமி இருந்தது உண்மை, சாமி இருக்கிறதும் உண்மை அப்படின்னு நிரூபிக்கிற மாதிரி தான் இந்த வீடியோ இருக்கு. அவர் சொன்ன வார்த்தை ரொம்ப ரொம்ப ஆழமா இருந்துச்சு. அது என்னன்னா, வெள்ளம் வரப்போகுதுடா கப்பல் செஞ்சு வச்சுக்கடா அப்படின்னு சொன்ன வார்த்தை ஆறே நாள்ல அதே மாதிரி நடந்துச்சு. ஊர் ஃபுல்லாமே கப்பலை வச்சு தான் ஓட்டியிருந்தாங்க. நம்ம சென்னையில் பார்த்தீங்கன்னா உள்ளெல்லாம் கப்பல் வச்சு தானே போயிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி பல ஊரில் கப்பலை வச்சு தான் போகிற ஒரு நிலைமை ஆச்சு. அதனால சாமியை நம்பாதவங்க இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்து சாமி நம்புங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு தெய்வம் இருக்கிறது உண்மையா பொய்யா நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்க.
மாறி வெள்ளம் அழிக்குதடா, நான் மாயாண்டி சொல்லுகிறனடா. ஆழி வெள்ளம் வருகுதடா, ஒரு கப்பல் செய்து வைத்துக் கொள்ளுங்கடா. கண்ட பொருள் திரவியங்கள் காணாமல் போகுதடா.